மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, சிலந்தி பூச்சி. ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. அலீஃப் லாம் மீம். பயபக்தி உடையவர்களுக்கு அல்லாஹ், அவன் ஒருவனைத் தவிர இறைவனில்லை. நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று மனிதன் எண்ணிக்கொண்டானா? நிச்சயமாக அவர்களுக்கு முன் இருந்தார்களே, அவர்களையும் நாம் சோதித்திருக்கின்றோம். ஆகவே உண்மை உரைப்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான். இன்னும் பொய்யர்களையும் அவன் நிச்சயமாக அறிவான். அல்லது தீமை செய்கிறார்களே, அவர்கள் நம்மை விட்டும் தப்பித்துக் கொள்வார்கள் என்று எண்ணிக்கொண்டார்களா? அவர்கள் தீர்மானித்துக் கொண்டது மிகவும் கெட்டது. எவர் அல்லாவை சந்திப்போம் என்று நம்புகிறார்களோ அவர்கள். ஏனெனில் அல்லாவின் தவணை நிச்சயமாக வருவதாக இருக்கிறது. அவன் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். இன்னும் எவர் முயல்கிறாரோ அவர் நிச்சயமாக தமக்காகவே முயற்சிக்கின்றார். நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தார் தேவையற்றவன். ஆகவே எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுடைய தீங்குகளை அவர்களை விட்டும் நிச்சயமாக நீக்கிவிடுவோம். இன்னும் அவர்கள் செய்த நன்மைகளுக்கு அவற்றை விட மிக்க அழகான கூலியை நிச்சயமாக நாம் அவர்களுக்கு கொடுப்போம். தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படியாக நாம் மனிதனுக்கு உபதேசம் செய்திருக்கின்றோம். எனினும் உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணையாக்கும்படி அவ்விருவரும் உன்னை வற்புறுத்தினால் நீ அவ்விருவருக்கும் கீழ்ப்படிய வேண்டாம். என்னிடமே உங்கள் அனைவரின் மீளுதலும் இருக்கிறது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அப்போது நான் உங்களுக்கு அறிவிப்பேன். அன்றியும் எவர் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களை நல்லடியார்களுடன் நிச்சயமாக நாம் சேர்த்து விடுவோம். மேலும் மனிதர்களில் சிலர் நாங்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று சொல்கிறார்கள். எனினும் அவர்களுக்கு அல்லாவின் பாதையில் ஒரு சோதனை ஏற்படுமானால் மனிதர்களால் ஏற்படும் அந்த சங்கடங்களை அல்லாவின் வேதனையைப் போல் கருதிவிடுகிறார்கள்.
ஆனால் உம் இறைவனிடத்திலிருந்து உதவி வரும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடனே தான் இருந்தோம் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் அகிலத்தாரின் இதயங்களில் இருப்பவற்றை நன்கு அறிந்தவனாக இல்லையா? அன்றியும் நம்பிக்கை கொண்டவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான். நயவஞ்சகர்களையும் அவன் நிச்சயமாக நன்கறிவான். நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களிடம், நீங்கள் எங்கள் வழியை பின்பற்றுங்கள், உங்கள் குற்றங்களை நாங்கள் சுமந்து கொள்கிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் தம் குற்றங்களிலிருந்து எதையும் சுமப்பவர்களாக இல்லையே. எனவே அவர்கள் நிச்சயமாக பொய்யர்களே. ஆனால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய சுமைகளையும் தம் சுமைகளுடன் சுமைகளையும் சுமப்பார்கள். தீர்ப்பு நாளன்று அவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக விசாரிக்கப்படுவார்கள். மேலும் திடனாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். ஆக அவர்கள் மத்தியில் அவர் ஐம்பது குறைய ஆயிரம் ஆண்டுகள் தங்கியிருந்தார். ஆனால் அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்தமையால் அவர்களை பிரளயம் பிடித்து கொண்டது. நாம் அவரையும் கப்பலில் இருந்தோரையும் காப்பாற்றினோம். மேலும் அதை உலக மக்களுக்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். இன்னும் இப்ராஹீமையும் அவர் தம் சமூகத்தாரிடம், அல்லாவையே நீங்கள் அழையுங்கள், அவனையே உள்ளச்சம் கொள்ளுங்கள், நீங்கள் அறிபவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு நன்மையுடையதாக இருக்கும் என்று கூறிய வேளையை, அல்லாவையன்றி சிலைகளை வணங்குகிறீர்கள், மேலும் நீங்கள் பொய்யை வடிவமைத்துக் கொண்டீர்கள். நிச்சயமாக அல்லாவை தவிர நீங்கள் வணங்கி வழிபடும் இவைகள் உங்கள் தேவைகளை கொடுக்க சக்தியற்றவை. ஆதலால் நீங்கள் அல்லாவிடமே தேவைகளை கேளுங்கள், அவனையே அழையுங்கள், அவனுக்கே நன்றி செலுத்துங்கள். அவனிடத்திலேயே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். இன்னும் நீங்கள் பொய்ப்பிக்க முற்பட்டால் உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தவரும் பொய்ப்பிக்க முற்பட்டார்கள். ஆகவே தூதரின் கடமை பகிரங்கமாக எடுத்துரைப்பதே அன்றி வேறில்லை. அல்லாஹ் எவ்வாறு முதலில் படைப்பை துவங்கி பிறகு தன்பால் மீட்டுகிறான் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு மிகவும் சுலபம்.
பூமியில் நீங்கள் பிரயாணம் செய்து அல்லாஹ் எவ்வாறு படைப்பை துவங்கி பின்னர் பிந்திய படைப்பை எவ்வாறு உண்டு பண்ணுகிறான் என்பதை பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உள்ளவன் என்று நீர் கூறுவீராக. தான் நாடியவரை அவன் வேதனை செய்கின்றான், இன்னும் தான் நாடியவருக்கு கருணை புரிகின்றான். அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். பூமியிலோ வானத்திலோ அவனை நீங்கள் இல்லாமல் ஆக்குபவர்கள் அல்லர். மேலும் உங்களுக்கு அல்லாவை அன்றி பாதுகாவலனோ உதவியாளனோ இல்லை. இன்னும் எவர் அல்லாவின் அத்தாட்சிகளையும் அவனை சந்திப்பதையும் நிராகரித்தார்களோ அவர்கள்தாம் என் அருட்கொடைகளை விட்டு நிராசையானவர்கள். மேலும் இவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு. இதற்கு அவருடைய சமூகத்தாரின் பதிலெல்லாம், அவரை கொன்றுவிடுங்கள் அல்லது நெருப்பிலிட்டு பொசுக்குங்கள் என்று கூறியதை தவிர வேறில்லை. ஆனால் அல்லாஹ் அவரை நெருப்பிலிருந்து பாதுகாத்தான். நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொண்ட சமூகத்தாருக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. மேலும் சொன்னார், உலக வாழ்வில் அல்லாவையன்றி வணக்கத்துக்குரியவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொண்டது உங்களுக்கிடையே உள்ள நேசத்தின் காரணத்தினால்தான். பின்னர் தீர்ப்பு நாளன்று உங்களில் சிலர் சிலரை நிராகரிப்பார்கள், உங்களில் சிலர் சிலரை சபித்துக் கொள்வார்கள். நீங்கள் ஒதுங்கும் தலம் நெருப்புதான். உங்களுக்கு உதவியாளர்கள் எவருமில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.